Hello friends, welcome to Buds to Bloom. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாத்துக்கும் எப்படி போச்சு? எனக்கும் நல்லா போச்சு. பட் நியூ இயர் வந்து இந்த தடவை ஃபீவரோட ஸ்டார்ட் ஆச்சு. நியூ இயர்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இது. ஏன்னா அப்போவே போட வேண்டிய வீடியோ. ஸோ இது எடிட்டிங்லேயே இருந்தது, ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு வச்சுருந்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வீக்கெண்ட் டைம் கரெக்டாக இது வந்து எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீக்கெண்ட் டைமில் நாங்கள் எல்லோரும் வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா கடலூர் போயிட்டுருக்கோம். கடலூரில் வி ஸ்கொயர் மால் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே போகலான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஷயானுக்கு அன்றைக்கி டென்டல் அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் டென்டல் அப்பாயின்மெண்ட் முடிச்சுட்டு அங்கே எல்லோரும் கிளம்பி போனோம். ஷயானுக்கு ரெகுலராக இங்கே தான் வந்து நாங்கள் டென்டல் செக்கப் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஹஸ்பண்டுக்குமே இங்கே காமிச்சிக்குவோம். இவங்க வந்து பீடியாட்ரிக் டென்டிஸ்ட். மெயினாக பார்த்தீங்கன்னா ஷயானோட எல்லா கேள்விக்கும் எங்களோட எல்லா டவுட்க்குமே ரொம்ப சாஃப்டாக மேம் ஆன்சர் பண்ணுவாங்க. எனக்குமே கிட்டத்தட்ட இங்கே ஸ்கேலிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல சர்வீஸ். கடலூரில் நீங்கள் இருந்தீங்க, இன்கேஸ் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட லிங்க் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க மேம். போகிறதுக்கு முன்னாடி கால் பண்ணி மட்டும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிருங்க. எந்த டைமாக இருந்தாலும் பார்ப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக நம்ம கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் எல்லாமே ஒரு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். நம்ம பல்ல இதுதான் பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக சொல்லுவாங்க. ஷயானுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சொத்த பல் இருக்குது. ஒரு வழியாக அந்த பல்லெல்லாம் அடைச்சிட்டு நாங்கள் வந்து வெளியில் இங்கேருந்து கிளம்புறதுக்கே கிட்டத்தட்ட செவன் ஆயிடுச்சு. சிக்ஸ்க்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். அப்புறம் வந்து வெளியில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து டென்ஷனோட உட்காந்துருந்தாங்க, இவங்க வருவாங்களா இல்லையா, எப்படி வீட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் பத்து மணி ஆயிரும்ன்ற மாதிரி. ஸோ உள்ளேருந்து கேமராவில் பார்த்து கால் பண்ணி அவங்கள கலாச்சிட்டு இருந்தேன் நான். ஷயானுக்கு ப்ரொசீஜர்லாம் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் மாலுக்கு கிளம்பி போயிட்டோம். போனோடனே எங்களோட வீட்டு குட்டி ஹாத்திம் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஜீப் ரைட் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டார். ஸோ வாங்கன்னு சொல்லிட்டு அவரை ஏற்றி விட்டு, இது வந்து தேர்ட் ஃப்ளோர்லேயே எங்கேயோ இருக்குது. மாடியில் ஃபுட் கோர்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளோரில் தான் இது இருக்குது. ஸோ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஃபோர் ரவுண்ட், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்க்கு சிக்ஸ் ரவுண்ட் அந்த மாதிரி இருந்துச்சு. மாடியில் வந்து ஓரளவுக்கு இது வந்து ஒர்த்துனே சொல்லுவேன் கிட்ஸுக்கு. நீங்கள் பிளான் பண்ணி வராந்தா கீழெல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் முடிச்சுட்டு மாடிக்கு லாஸ்ட்டாக வாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்து மாடிக்கு போயிடுவோம், கீழெலாம் பார்த்துட்டு மாடிக்கு போயிடுவோம்னு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றப்ப பசங்களை அவங்க இந்த மாதிரி கேர் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு டைம் ஒதுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு கேஎஃப்சிலாம் முடிச்சுட்டு ஓரளவுக்கு எல்லா ஷாப்புமே வந்து நல்லா இருந்துச்சு. ப்ரைஸும் வந்து ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப லோ ப்ரைஸ் அப்படியும் இல்லை, ஓரளவுக்கு ரீசனபிளாக இருந்துச்சு. அது மாதிரி எல்லா ஏரியாவும் உள்ளே மட்டும் போயிட்டேன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. Already eight thirty eight forty ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே ஏரியாவில் இந்த ரெண்டு குட்டீஸும் செம்ம ஆட்டம் போட்டாங்க. ப்ளே ஏரியா மட்டும் நல்லா கொஞ்சம் கச்ச கச்சன்னு கூட்டமாக தான் இருந்தது. நிறைய பேர் பெரியவங்க கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஷயானுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ப்ளே ஏரியா. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இடத்துல வந்தால் அதிகமாக செலவாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே ஏரியாவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து எப்படி செலவாகுதுன்னே தெரில. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் போட்டு ஒரு கார்டு மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கார்டு வச்சு அதில் இருக்க பாயிண்ட்ஸை வந்து ஸ்வாப் பண்ணி ஸ்வாப் பண்ணி விளையாடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நேரம் இவங்க ரெண்டு மூணு கேம் தான் விளையாடுற மாதிரி இருக்குது. டக்குன்னு பைசா காலியாயிருது. அப்புறம் திரும்ப நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துலலாம் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கேம்ஸ்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் மாடிக்கு வந்தோம். திரும்ப மாடிக்கு வந்துட்டு சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அங்கே ஷாப் இருக்குது. வரிசையாக எல்லா ஷாப்புமே கூட்டமாக தான் இருக்குது. ப்ரைஸ் வந்து சில ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக தான் இருந்தது. நம்மளால் வந்து போயிட்டு அவனுக்கு பிடிச்ச இது வாங்கிட்டு வந்துட்டான், வேஃபல் வாங்கிட்டு வந்துட்டான். இது வந்து டெத் சாக்லேட் அப்படின்னு நினைக்கிறேன், டெத் பை சாக்லேட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. ஃபுல்லாக சாக்லேட் தான், உள்ளே ஃபுல்லாக சாக்லேட் தான், நல்லா இருந்தது. இது ஷயானுக்கு வந்து என்ன சொல்கிறது, பத்தலை, எங்களுக்கே வந்து பத்தலை அப்படிங்கிற மாதிரி தான் ஷயான் சொன்னான். நல்லா இருந்துச்சு. ப ரொம்ப அங்கே பேன் கேக்கும் ஒன்று ட்ரை பண்ணோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த சாட் ஜோனில் பார்த்தீங்கன்னா என்ன வாங்கினோன்னா, இது அது பேர் என்ன, பேல்பூரி ஒன்று வாங்கியிருந்தோம். மொறுமொறு பேல்பூரின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று போட்டுருந்துச்சு. நிறைய பைட்ஸாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி நிறைய பைட்ஸ் வந்துச்சு. அப்புறம் ஏலக்காய் டீ. ஸோ என்னென்ன வேணுமோ, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் சாப்பிட்டுட்டு மோமோஸ் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மோமோ, வெஜ் மோமோ ட்ரை பண்ணோம். அதுக்கு வந்து ஏதோ குருமா மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஷயான் மோந்து பார்த்துட்டு என்னம்மா சட்னி தானே கொடுப்பாங்க, ஏதோ குருமா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஓரளவுக்கு ஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு மால் விட்டு வெளியில் வந்தால் டைம் நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஒரு வழியாக பறக்க பறக்க வந்து நம்ம காரை எடுத்து ஸோ எல்லாம் அந்த ப்ரொசீஜர்லாம் வெளியில் வரதுக்கே நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பார்த்துட்டு சரி பேசிகிட்டே வந்தோம், நெக்ஸ்ட் டைம் வர்றா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ டென்டல் செக்கப்போடு வந்தனால எங்களால் இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல டென் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு. ஒரு ஒரு பேக்கரியில் வந்து பத்து மணி போல் பார்த்தா ஒரே ப இந்த ரோடு வந்து மெயின் ரோடு போல் கச்ச கச்ச கச்சன்னு கூட்டமாக இருந்துச்சு. சரி ஆளுக்கு ஒரு லெமன் டீ மட்டும் குடிப்போம்னு சொல்லி லெமன் டீ குடிச்சிட்டு ஷயான் ஏதோ பாதாம் மில்க் கேட்டான். நைட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அவனை கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பேக்கரியில் வந்து ட்ரைட் கிவி இருந்துச்சு, அதை மட்டும் தான் நான் வாங்கினேன். சரி வாங்கி கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, காரில் போகிறப்ப ஏதாவது வாமிட் வர மாதிரி இருக்கும், அதுக்காக வந்து ஏதாவது புளிப்பாக வாயில் போட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்லி அந்த கிவி வாங்கியிருந்தேன். கிவி வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு இந்த ஏரியாலேருந்து பொறுமையாக நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட மணி பத்தாயிருச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு டென் ஃபார்ட்டிக்கு மேலே ஆகிடும். ஸோ அதனால் இனிமேல் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் இனிமேல் எங்கேயா இருந்தாலும் நைட் ட்ரைவ் அதிகம் வரக்கூடாது. பகலில் ரெண்டு சைடு பார்க்கணுன்னா நைட்டு வந்து நாலு சைடு பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நைட் ட்ரைவ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.